Hi friends, welcome to Tamil New Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவும் டேஸ்ட்டான ஒரு க்ரீனிஷான ஒரு chutney பார்க்க போகிறோம். இதில் எந்த ஒரு கலர் ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்கலைங்க. இது நேச்சுரான கலர் தான். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் எண்ணெய் கொஞ்சம் வெது வெதுப்பாகும்போது ஒரு 2 ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு 2 பத்த தேங்காய், ஒரு 5-6 பூண்டு பல், ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. நான் ஒரு அரை கட்டளவு kothamalii எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்துக்கோங்க. நம்ம வேர் பகுதியை மட்டும் விட்டுட்டு kothamalii யில் இருக்க கீழ்ப்பாகம் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுங்க kothamalii. அதே மாதிரி ரத்தத்தை நல்லா சுத்தப்படுத்தும். கம்பல்சரி நம்ம வாரத்துக்கு 2 முறையாவது kothamalii chutney சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த காம்பெல்லாம் இன்னும் கொஞ்சம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டாலும் நல்லது. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போது நம்ம இந்த chutney யை எந்த ஒரு கலர் சேர்க்கவே இல்லைங்க. க்ரீன் கலரில் இருக்கிறத நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம kothamalii யை வச்சு ஆனில் வச்சு நம்ம ரொம்ப ஹீட் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் கருத்த மாதிரி ஆகிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க ஒரு 2-3 நிமிஷத்துக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின உடனே ஆறுன பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் பெரிய பெரிய காம்புகளாக போட்டிருக்கேன். மிக்சி ஜாரில் நல்லாவே அரைஞ்சிடும், அதனால நான் போட்டிருக்கேன். நீங்கள் நல்லா அரையாத மிக்சி ஜார் அப்படின்னா கொஞ்சம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் சுவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நைஸானா ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் தொக்கு தொக்காக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த kothamalii யோட வாசனை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. chutney எல்லா chutney யுமே ரொம்ப 100% நைஸாக அரைக்கக்கூடாது. ஒரு 90% தான் நீங்கள் அரைக்கணும் எந்த chutney யாக இருந்தாலுமே. அப்போ தான் ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம இந்த chutney க்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நம்ம எப்பவும் தாளிக்கிற மாதிரியே எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தாளிதம் பண்ணிக்கலாம். தாளிச்சதை எடுத்து நம்ம chutney மேலே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்ம chutney தாளித்து சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த க்ரீனிஷான chutney யை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான chutney இது. குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரியான க்ரீனிஷான சட்னிஸ்லாம் வாரத்துக்கு ஒரு முறை அல்லது 2 முறையாவது கம்பல்சரி செஞ்சு கொடுக்கணும். நீங்கள் இதே அளவோடு செஞ்சீங்கன்னா காரமும் கரெக்டான அளவாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.